குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? தபால் தந்தி விளையாட போகிறோம், சரிங்களா? தபால்னு சொன்னால் நடக்கணும், தந்தின்னு சொன்னால் ஓடணும். ஓகேவா? ரெடி சொல்லாமா? தபால், தந்தி, தந்தி. தீக்ஷிகா போங்க. தபால், தந்தி, தந்தி. இதெல்லாம் போங்க. தபால், தர்ஷிகா போங்க. தபால், தந்தி, தந்தி, தபால், தபால், தபால். யோசனா போங்க. தபால், தந்தி, தந்தி, தபால், தந்தி, தபால், தபால், தந்தி, தந்தி. கதிரவன் போங்க. Very good. Siddharth தான் தபால் தந்தின்னு கடைசி வரைக்கும் கரெக்டாக எல்லாமே கவனித்து செஞ்சாங்க. கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.